அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. தார் தாங்கி செல்வது தானை தலைவந்த போர்த்தாங்கும் தன்மை அறிந்து. எதிரியின் வலிமையை அறிந்து தாக்குதலை எதிர்கொள்ளும் ஆற்றல் மிக்கதாக தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லது தடுத்து நிறுத்தும் வல்லமையை பெற்றிருக்க வேண்டும். குருவின் உபதேசம் கேட்பதால் மாந்தர்களின் பாவ சாப வினைகள் நீங்க வழி பிறக்கும் என்ற ஆறுமுக பெருமானே. செயலாக்கத்தை விட சிந்தனையாக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பல ஞான பாடல்களை எழுதி வைத்தார்கள் மகான்கள், ஞானிகள். ஆனால் இன்று மனிதன் சிந்திப்பதே இல்லை, சிந்தனையை தூண்டுவதும் இல்லை. ஏனெனில் இத்தகைய ஞான பாடல்களை கேட்பதும் இல்லை, படிப்பதும் இல்லை. உண்மை அறியாதவர்கள் என்ன கூறுகின்றார்களோ அதுவே உண்மை என நம்பி வாழ்கின்றார்கள். இது இவர்களது அறியாமையை முன்னிறுத்துகின்றது. உலக ஞான தலைவன் ஆதி சிவ சித்தனின் குருநாதன் ஆறுமுகனின் அருட்சூட்சம அவதார அருளாளர் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் முதலில் செயலாக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிறகு சுயமாக சிந்திக்கவும் அறிவை வளர்க்க தெளிவு தந்து ஞானத்தை ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக விளங்க செய்து செயலை வளர்க்க செய்து ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவர் வகுத்த படைகளான வேல்படை, ஞானப்படை, சத்தியப்படை என்ற முப்படையையும் இணைத்து ஏழாம் படை வீட்டில் குடிகொண்டு வலிமையோடு வளமோடு ஆற்றல் மிக்கதொரு செயலை மேற்கொண்டு அமைதியாக, எளிமையாக, பண்போடு பணிவோடு இயங்கி வருகின்றார். தன்னை நம்பியவர்களை இயக்கி வருகின்றார் என்பதை மாந்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது செருக்கில் விளைந்த வார்த்தைகள் அல்ல, எங்களது குருவின் மீது உள்ள நம்பிக்கையில் செதுக்கிய அரங்கரின் புகழ் மாலை. அருள்மணம் வீசத்தான் செய்யும் நிச்சயம். நறுமணத்தை நுகர தயாராகுவோம். தகுதியை பெற சைவத்தை கடைபிடிப்போம். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.